ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா பாகற்காய் பக்கோடாங்க. சில பேருக்கு வந்து பாகற்காய் கசப்பாக இருக்குன்னு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகற்காய் பக்கோடாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பாகற்காய் ஒரு 1/4 கிலோ இது மாதிரி பச்சை பாகற்காய் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துருங்க. அதை ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, கடலை மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு சிறிதளவு. இதை வந்து இடிகளில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் மசாலா பொருட்கள் இதற்கு சேர்க்கணுங்க. மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூனு, சீரகம் 1 டேபிள் ஸ்பூனு. இதெல்லாம் வந்து இடிகளில் வந்து இது ரெண்டை மட்டும் தட்டி எடுத்துக்கணுங்க. 65 மசாலா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு, மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு. இத்தனை மசாலா சேர்த்து பண்ணாதாங்க கடை டேஸ்டில் இருக்கும். வாங்க எப்படி செஞ்சிடறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாகக்காயில் ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அதை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், பச்சை தண்ணியே. இப்போ அதில் டேபிள் சால்ட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும், அப்போதான் அந்த கசப்பு தன்மையெல்லாம் போகும். இது ஒரு இடிகளில் சோம்பையும் சீரகத்தையும் தட்டி எடுத்துக்கலாம், கொஞ்சம் கொர கொரப்பாவே. அது கூடவே இஞ்சியும் பூண்டையும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதை தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கசப்பு தன்மையெல்லாம் போயிருக்கும் பாருங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலா கலந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மசாலாலாம் கலந்துடலாங்க. எடுத்து வச்சிருந்த மசாலாலாம் எல்லாமே சேர்ந்தாப்புலேயே போட்டுக்கலாம்.
அது கூடவே கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இந்த பூண்டு, இஞ்சி, சோம்பு, சீரகம்லாம் தட்டி வச்சிருந்தோம்ல அது, கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, வாசனையும் சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம், போதும். ஆல்ரெடி முன்னாடியே கொஞ்சம் சேர்த்து கழுவுணும்ல, அதனால இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இத்தனை மசாலா சேர்க்கும் போது தாங்க கடை டேஸ்ட் வரும். கடலை மாவு, அரிசி மாவு மட்டும் சேர்த்து பண்ணிங்கன்னா கடை டேஸ்ட் வராது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணி மாதிரி கரைக்காதீங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் வந்துருங்க. இப்போ இதில் பாகக்காய் எடுத்து வச்சிருந்தோம்ல கழுவி, அதை இதில் சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு எதுவும் பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாகக்காயை சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி விடலாம். தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, பாகக்காயெல்லாம் உடையாமல். இந்த அளவுக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்குங்க. ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல, உடனேமே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். கசப்பே கொஞ்சம் கூட இருக்காதுங்க, குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாவக்காயில் மசாலா லைட்டாக ஒட்டி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி கலக்கிட்டிங்கன்னா பாகக்காயில் மசாலா வந்து மிக்ஸ் ஆகாது. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் ஒன்று ஒன்றா பிரித்து இது மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிற வேண்டாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உடனே பெரட்டி விடாதீங்க, கொஞ்சம் ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பெரட்டி விடுங்க. கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பாகக்காலாம் குழந்தைங்க சாப்பிடலன்னா இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுங்க. பாருங்க, ஒன்று ஒன்றா ஒட்டிட்டு இருந்ததெல்லாம் வந்து நல்லா ஹீட்டான எண்ணெயில போட்டால் அதுவே பிரிஞ்சு வந்துருங்க. இந்த அளவுக்கு செவந்தாலே போதும், எடுத்துடலாம். ரொம்ப கருகிருச்சுன்னா அந்த கருகுன ஸ்மெல் வரும். ரொம்ப கட் பண்ணும் போது வந்து சேஃப் வந்து ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிடாதீங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு.
போடும் போது வந்து கையில் அள்ளி போட்டுறாதீங்க. பாகற்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்க. உடம்புக்கும் கூட பாகற்காய் வந்து ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா. பபுள்ஸ் வந்து நின்றுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. கொஞ்சம் குறையும் அந்த பபுள்ஸு. இது திருப்பி போட்டுடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் செவக்க விட்டுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு செவக்கணும் கொஞ்சம். அப்பதான் மொறு மொறுப்பு வரும். நான் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டீங்கன்னா, லைட்டாக செவந்ததுமே எடுத்துட்டீங்கன்னா மொறு மொறுப்பு வராது. கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க. பாருங்க, சூப்பரான பாகற்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பாகற்காய் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.